மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி அவங்க சொன்னாங்களாம், அனஸ் இப்னு மாலிக் நாயகமே, உங்களுக்கு நீண்ட காலம் ஹித்மத் செய்திருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு, நாளைக்கு மறுமையில் எனக்கு ஷஃபாத்து செய்வீங்களா? ஃபாயில் இன்ஷா அல்லாஹ் செய்கிறம்பா. எவ்வளோ பெரிய சாபி, நமக்கு ஷஃபாத்துலாம் வேண்டாம், நம்ம சொர்க்கம் போயிடலாம், நம்ம அமல் இருக்கும்போது யார்கிட்ட போய் கெஞ்சணும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறியாமையும் பலகீனமும். 119 வயது வாழ்ந்த மிகப்பெரிய சாபி அனஸ் இப்னு மாலிக் கேட்கிறார்கள், எனக்கு தாங்கள் சஃபாரிசு செய்யணும் நாயகமே, செய்வீங்களா? செய்ய வேண்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு போனாங்க. போயிட்டு டப்புன்னு திரும்ப வந்தாங்க. நான் என்ன செய்வேன்னு சொல்லிட்டீங்க, எங்கே வந்து உங்களை தேடுறதுன்னா மறுமையில் எங்கே வந்து பார்க்கறது? இங்கன்னா மஸ்ஜித் நபவிக்கு வருவேன், வீட்டுக்கு வருவேன், பள்ளிவாசல் இருக்கீங்களான்னு பார்ப்பேன், யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும், அங்கே எங்கே வந்து பார்க்கறதுன்னு கேட்டாங்க. சரதான் சொன்னாங்க, ஏன் கவலைப்படுற, இந்த சுராத் நேராக சுராத்து முஸ்தகீமுக்கு வா, அங்கே தான் நிற்பேன், நீ வந்தால் உனக்கு ஞாபகம் காட்டு சில சபா செய்துறேன்டான். சரி நாயகமே, நாங்கள் வரும்போது அப்போ பார்க்க நீங்கள் இல்லாமல் போயிட்டா என்ன பண்ணுறது? நிறைய பேர் இப்போ அப்படி தானே. ஹசரத் மாயிட்டுத்தரில் வந்து பார்த்தோம், சின்ன தெருன்னு சொன்னாங்க, சின்ன தெருவில் போய் பார்த்தோம் அங்கேயும் காணல. வார்பள்ளின்னாங்க, வார்பள்ளி வந்து அங்கேயும் காணல. இப்போ ஊரடங்கு எங்கேயாவது இருப்போம், ஏன் அந்த பாடுபடுத்துற? இப்போ அங்கே போனால் அங்கே இல்லை, அங்கே போனால் அங்கே இல்லை, அப்படிதானே. ஒருத்தருக்கு பல இடத்துல இடம் இருக்குதுன்னா பல இடத்துல போய் தேடிட்டு ஒரு பக்கம் கிடைக்கல. அவர் கேட்கிறார், அனஸ் இப்னு மாலிக் கேட்கிறார், நான் வருகிறேன், சிராத்துல் முஸ்தகீமில் வந்து உங்களை பார்க்கவில்லை என்றால் நான் எங்கே வர வேண்டும் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு மாத்த துல்படி இந்த ஸலாத், முதல்ல சிராத்துல பாரு, சிராத்துல இல்லையா வைந்தல் மீசான், நன்மை தீமைகள் நிற்கப்படுகிற இடம், என் உம்மத்தினுடைய நிலை பார்த்து கொண்டு அங்கே நிற்பேன். சுப்ஹானல்லாஹ். நம்ம நன்மைகள் நல்லா உயரணும், எல்லாரும் நல்லா வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக நான் அங்கே போய் நிற்பேன். அங்கே வந்துருந்தாங்க. அவங்க சொன்னா நான் அங்கே வந்தேன், அங்கே இல்லைன்னா இப்பதான் போனாங்கன்னா அடுத்து நான் எங்க வந்து தேடுகிறது என்று கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூணாவதா வைந்தல் ஹவுத் இன்னி லா அஸது மின் ஹாதில் மவாத்தி ஸலாசா, ஹவுதுக்கு வா, மக்கள் எல்லாருக்கும் நான் தண்ணீர் எடுத்து கொடுத்து கொண்டிருப்பேன். அல்லாஹ் அவங்களுடைய திருக்கரத்தால் ஹவுதல் குடிக்க தௌஃபீக் செய்வானா? லா யதும அபாதா அபாதா. அந்த தண்ணீருக்குள்ள பவரை குறித்து பெருமானாரே சொன்னாங்க, என்னுடைய கையால் ஹவுதுல் கௌசரில் நீர் வாங்கி ஒருவர் குடித்தால் அதுக்கு பின்னால அவருக்கு தாகமே வராது. சொர்க்கத்தில் இருப்பார், தண்ணி குடிப்பார், ஜாலிக்கு குடிப்பார், தாகத்துக்கு இல்லை. இப்போ அதை எதை குடிக்கிறாங்க, ஜூஸை குடிக்கிறாங்க, அதை குடிக்கிறாங்க, இதை குடிக்கிறாங்க, மஸ்து பாலை குடிக்கிறாங்க, இதெல்லாம் எதுக்கு? தாகத்தை தணிக்கவா? இல்லை, அது ஒரு ஜாலியா, ஒரு சந்தோஷத்துக்கு. சந்தோஷத்துல குடிக்கிறது ஒண்ணு இருக்குது. இனிமேல் அவர் குடிப்பதெல்லாம் சந்தோஷத்துக்காக குடிப்பார், ஜாலியா குடிப்பார். சொர்க்க வாழ்க்கை ஜாலியும் சந்தோஷமும். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் சொர்க்கத்துல ஒண்ணு சேர்ப்பானாக.
என்னுடைய கரத்தால் ஹவுதுல் கௌசரில் அருந்துபவர்கள், அந்த தண்ணீரை குடிப்பவர்கள், அதற்கு பின்னால் தாகமே வராது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க நிப்பம் பானி, அங்க வந்துருந்தாங்க. சொன்னதோட நிறுத்தல்ல. இன்னிலாக்து மின் ஹாதி சலாசு மவாத்தின், இங்க வாப்பா, இந்த மூணு இடத்தை கடந்து எங்கேயும் போக மாட்டேன்டாங்க. இல்லைன்னா இவர் அடுத்து எங்க வர, அடுத்து எங்க வர, அடுத்து எங்க வர, மூணு இடம் தான். முதல்ல சிராத்துல் முஸ்தகீம், இரண்டாவது மீசான், மூணாவது ஹவுத். இந்த மூணை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்னை எங்கேயாவது இடத்துல வந்து என்னை சந்தித்துக்கொள், நான் உனக்கு சிபாரிசு செய்கிறேன். நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நபியினுடைய ஷபாத் இங்க தான் போய் தேடணும். இந்த மூணு இடம் சொன்னா கரெக்டான செய்தி. நம்பிக்கை இருந்துச்சு சஹாபாக்களுக்கு. ஷஃபாத்தை கேட்கறாங்க, செய்வேங்கிறாங்க, எங்க வந்தா உங்களை பார்க்கலான்னு கேட்கறாங்க. எத்தனை அழுத்தம், எத்தனை ஆதரவு, எத்தனை நம்பிக்கை. அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஒருவர் ஸலவாத் ஓதுகிறார் என்றால் அவருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் பெருமானார் ஷஃபாத்து செய்றாங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அந்த ஷஃபாத்தை நசீபாக்குவானாக.
الدعاء الخفي الصريح، يأتي الفضاء الرحيب الفسيح.